வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் ஸ்டாலின் அதிரடியா திடீர் தகவல், இந்த பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது நம்மளுடைய முக்கிய அங்கங்களாக இருக்கக்கூடிய ஆளும் கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடுத்தபடியான செயல்பாடுகள் என்னவாக போயிட்டுருக்குன்னு கேட்டிங்கன்னா, தற்பொழுது எப்படியாவது மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க வேண்டும், நாம் ஆட்சி வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து இருக்க வேண்டும் தமிழகத்தில் அப்படின்றதுக்காக அவர்கள் அடுத்தடுத்த ஒரு முயற்சியில் வந்து இறங்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றே நாம் சொல்லலாம். அப்படி என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, தற்பொழுது மக்களை எப்படி ஈர்ப்பது, தீபாவளி பரிசு கொடுப்பதும் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பரிசுகளை கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு அது போன்ற பரிசுகளை வந்து கொடுத்து மக்களை வந்து கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கட்சியின் கவனத்திற்கு இழுக்கணும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆட்சியின் கவனத்துக்கு இழுக்கணும் அப்படின்னு வந்து முயற்சியில் திமுக வந்து இறங்கியிருக்கு. ஆனால் இது ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பு வாக்குகள் இருக்கும், மா மாற்று வாக்குகள் இருக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி இழுக்கிறது, எப்படி வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு கொண்டு வருது அப்படின்றதெல்லாம் வந்து திமுக முயல்கிறது. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கருத்து கணிப்புகளும் கேட்குறாங்க. மேலும் உளவுத்துறை மூலமாக வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு கணிப்பையும் வந்து பார்த்திங்கன்னா மக்களிடையே வந்து கொண்டு சேர்த்து எப்படியான ஆதரவு வந்து திமுகவுக்கு கிடைக்கிறது அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழக அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அரசியலில் அடுத்தடுத்த நகர்வுகள் மிக தீவிரமாக இருக்கிறதுனால ஸோ ஆளுங்கட்சி திமுகவுக்கும் இது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டடான கேம் தான் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் என்று வந்து சொல்லலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியில் கவனம், அடுத்த தேர்தலிலும் கவனம், வெற்றி நமதே என்ற ஒரு ஒரு ஸ்லாங்கில் தான் வந்து திமுக வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ திமுக பண்ணுற ஒரு சில முடிவுகளால் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றி விடும் அப்படின்னு வந்து திமுக ஆதரவு வந்து பார்த்திங்கன்னா வாக்காளர்கள் சொல்கிறாங்க. நிறைய பேர் இருக்காங்க திமுகவுக்கு ஆதரவு வாக்குகள். தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சர்வே எடுத்தால் கூட திமுக நான் அதாவது இந்த அடுத்த வாரம் தேர்தலை வச்சாலும் கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய மெஜாரிட்டி வந்து இப்பொழுது வரைக்கும் வச்சுட்டு இருக்காங்க. எப்போ மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏப்ரல் முடிஞ்சு டிசம்பர் தொடங்கிடுச்சுனாவே மக்களுடைய மனநிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். ஸோ அப்போ யார் வந்து பார்த்திங்கன்னா ம மக்களுடைய மனநிலையை வந்து பார்த்திங்கன்னா மாற்றுறாங்க அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா பொறுத்து தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்குது. ஏன்னா அந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே தேர்தல் வந்துடும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மனநிலையை மாற்றக்கூடிய நிகழ்வுகள் நிறைய நடக்கும். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கேமாக வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு கொடுப்பது மற்றும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் மக்களுக்கான ஒரு சில செலவுகளை செய்வது அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில முடிவுகளை கையால் தான் உளவுத்துறை மூலமாக வந்து ஒரு சில செய்திகளையும் வந்து பார்த்திங்கன்னா திட்டங்களையும் வந்து சேகரிக்கிறார்கள் என்றே வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கருத்து பேசப்படுகிறது. ஸோ அப்படி நடந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திமுக மீண்டும் ஆட்சியை வந்து பார்த்தீங்கன்னா தக்க வைத்துக்கொண்டு தற்பொழுது மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை வந்து தீவிரப்படுத்துமா அப்படின்றத வந்து பொறுத்து வந்து பார்ப்போம். திமுகவின் நோக்கம் அடுத்து நம்ம ஆட்சி தான் இருக்கணும், இருந்தே ஆக வேண்டும் அப்படின்றது அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. மற்ற அரசியல் கட்சிகள் நோக்கம் நாம வெற்றி பெறணும் அப்படின்ற நோக்கத்தில் அவங்க வந்து செயல்படுறாங்க. அவரவர்கள் அவரவர் வெற்றிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுவார்கள். ஸோ அது வந்து இயல்பு, மனித இயல்பு அதுதான். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் எப்படி நடக்க போகிறது களம் என்பது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் என்பது மிகப்பெரிய மாற்ற ரீதியான ஒரு தேர்தல் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.